திருச்சிற்றம்பலம்.
மெய்யன்பர்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. மெய்யடியார் பெருமக்களே, அன்னம்பாலிக்கும் தில்லைக்கு தம்பலத்திலே அதில் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப் பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு மனம் மொழி மெய்களாலே வணங்கி அடியேன் இன்று ஏழாம் திருமுறை ஏழாம் திருமுறையிலே திருத்தொண்ட தொகை என்னும் தலைப்பிலே சுந்தரமூர்த்தி நாயனார் பாடிய அறுபத்தி மூன்று நாயன்மார்களையும் உள்ளடக்கிய அந்த தொகையை நாம் இப்பொழுது சிந்திக்கலாம் என்று இருக்கிறேன். ஏழாம் திருமுறை முப்பத்தி ஒன்பதாவது பதிகம். திருவாரூரிலே பரவை நாச்சியாரை மணந்து வீற்றிருக்கும் திருநாவலூரர் திருநாவு திரு திருவாரூர் திருக்கோயிலுக்கு செல்லும் பொழுது தேவாசிரிய மண்டபத்திலே உள்ள அடியவர்களுக்கு அடியேனாக, அடியவர்களுக்கெல்லாம் அடியேனாக பண்ணும் நாள் எந்த நாள் என்று பெருமான் திருவடி மலர்களை பரவி சென்றார். பெருமான் அடியவர்கள் வழி தொண்டை உணர நல்கி அவர்தம் பெருமையையும் கூறி அவர் தம்மை பாடுகே என அருளிய பொழுது நான் எவ்வாறு பாடுவேன் என்று கேட்டு இறைவன் தில்லைவாழ் அந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று அடியெடுத்து கொடுக்க ஒவ்வொரு நாயனாருக்கும் தனித்தனியே அடியேன் அடியேன் என்று சொல்லி பாடி அருளியது இந்த திருப்பதிகம். நாயன்மாருடைய வரலாறு அனைத்தையும் இதில் தொகையாக அமைந்துள்ளது. பதினோரு பாடல்களாக அருளப்பெற்றது.
இந்த பதிகம் சிவபெருமானுக்கு செய்யும் அடிமை திறத்திற்கு எல்லையாய் நின்று திருத்தொண்டர்களுடைய தொண்டினுடைய பெருமையை தொகுத்து அருளி செய்தது. அங்கனம் அருளி செய்கின்ற பொழுது அந்த பெருமையை உணர்த்தும் முறையான் அருளாது ஒவ்வொருவருக்கும் தனித்தனியே அடியேன் என கூறிய போற்றும் வணக்க முறையான் அருளி செய்யப்பட்டது என்பதுதான். அந்த திருத்தொண்டர்கள்தான் தொகையடியாரும் சரி தனியடியாரும் என இருதிறத்தார் என்பதும், அவருள் தொகையடியார் ஒன்பதின்மரும் தனியடியார் அறுபத்து இருவர் என்பதும், நம்பியாரூர் இங்கு தம்மை ஒரு தனியடியாராக ஓதாவிட்டாலும் ஆரூரில் ஆரூரில் ஆரூர் அம்மானுக்கு ஆள் என்று சொன்னதினாலே எல்லா அடியவர்களுக்கும் அடியவர் என்று அருளி செய்தமையினாலே அவரும் கூட தனியார் தனியடியார் அறுபான் மூவராயினார் என்பதும் அனைவரும் அறிந்த ஒன்று. திருச்சிற்றம்பலம். இந்த பதிகத்திலே மூன்றாவதாக உள்ள பாடலை நாம் பார்க்கிறோம். பாடலை முதலில் காண்போம். மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன், முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன், மெய்மையே உருத்திர பசுபதிக்கும் அடியேன், செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன், திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன், மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டு எழுந்த தாதைதால் மழுவினால் எரிந்த அம்மையான் அடிச்சண்டிப் பெருமானுக்கு அடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே என்று பாடுகிறார். திருச்சிற்றம்பலம். மும்மை என்றது இங்கே இருமை வகை தெரிந்து என்றார் போல குரல்ல சொல்றார்ல, அதை போல மூன்று என்ற பொருளை தந்தது. மூன்று என்ன? திருநீற்றுப்பூச்சு, கண்டிகை கலன், சடைமுடி, இந்த மூன்றும். செம்மையே போவான், பிறழாது நின்ற உள்ளத்தோடு பேசுவான்.
மெய்மையே என்ன இப்பிறப்பு பிள்ளைமை பருவத்து விளையாட்டானே அன்றி முற்பிறப்பிலே வழிபட்ட தொடர்ச்சியினாலே வருகிறதுனாலே சார். திருமேனி என்றது இங்கே லிங்க திருமேனியை வெகுண்டது அவரது நிலையை அறியாமையால் என்க. பல தவறுகளை செய்ய எழுந்து அங்கனமே செய்த அம்மையான் அடி. அதாவது அம்மை என்பது இங்கே வீடு பேர், வீடு பேற்றை தரக்கூடிய முதல்வனுடைய அடியே. அலையில் சுவையின் பொருட்கு எல்லை ஆளும் கடலே என கொண்ட செலவு மிகுந்த சிந்தையினிலே தெளிந்தார். யார்? சண்டேஸ்வர புராணம் சேக்கிழாருடைய நிலையை பார்க்கணும். இப்பொழுது மீண்டும் பாடலை பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியே, முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியே, செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியே, திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன், மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டு எழுந்த தந்தைதாள் மழுவினால் எரிந்த அம்மையான் அடி சண்டி பெருமானுக்கு அடியே. ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாமும் திருவாரூர் சென்று தேவாசிரிய மண்டபத்திலே இருக்கக்கூடிய அத்தனை அடியார் பெருமக்களையும் திருத்தொண்ட தொகையிலே தம்பிரான் தோழர் எப்படி பாடினாரோ நானும் அப்படியே பாடி பெருமானுடைய பேராற்றல் மிக்க பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.